நவகிரகங்களில் ஒருவரான சனைச்சரன், ஸ்லோலி மூவிங் பிளானட் என்று மெதுவாக செல்லக்கூடிய கிரகம் என்கிற காரணத்தினால் அவருக்கு சுருளி ஆற்றங்கரையின் ஓரமாக முடியை எடுக்கக்கூடிய, முடி திருத்தக்கூடிய இடமாக சனி பகவானுக்கு மொட்டை அடித்து வழிபடக்கூடிய வழிபாடும் இந்த திருத்தலத்தில். மஞ்சன காப்பு என்கிற கட்டு கொடுத்து, அந்த காப்பு கொடுத்து அந்த சுயம்புலிங்கத்தினுடைய வளர்ச்சியை கட்டுப்படுத்தியதாகவும் ஆலய பெரியோர்கள் சொல்றாங்க. திருநள்ளாறில் சிறப்பு பூஜைகள் நடந்தாலும் கூட தர்பேஸ்வரனினுடைய ஆலயத்தில் திருநள்ளாறு அமைந்திருக்கிறது. மக்களுக்கு அருள் பாவிக்கக்கூடிய இடமாக இந்த ஆலயத்தினுடைய வழிபாட்டு முறையை பார்க்கும்போது ஒரு நூதனமான முறையில் இடமாகவும் மற்ற ஜீவராசிகளுக்கு எள்ளினால் ஆன தீபத்தை, எள் தீபத்தை தினமும் ஏற்றி வரும்போது சனி பகவானினுடைய தோஷத்திலிருந்து நாம் நிவர்த்தி அடைகிறோம் என்று சொல்லும் வண்ணமாக இந்த ஆலயத்தினுடைய இந்த கோவில் மலராக, இறைவனுக்கு பூஜை செய்யக்கூடிய மலராக கருங்குவளை மலர் பூஜிக்கப்படுகிறது. இந்த ஆலயத்தினுடைய ஸ்தல இலையாக சேற்றில் கால் வைத்தால் மட்டும்தான் நாம் சோற்றில் கை வைக்க முடியும் என்று சொல்லக்கூடிய உழவர்கள் வாழக்கூடிய சனீஸ்வர பகவானுக்கு பிரம்மஹத்தி தோஷம் பிடித்ததாகவும் அந்த பிரம்மஹத்தி தோஷத்தை இந்த குச்சனூர் சுயம்பு சனீஸ்வர மூர்த்தி ஆலயத்தினுடைய சிறப்பு அம்சங்களை வெளியே கையேந்தி நிற்பவர்களுக்கு அன்னதானம் கொடுப்பதின் மூலமாகவும் இந்த சவால்களில் இருந்து நாம் தப்பிக்க முடியும் என்று காட்டக்கூடிய ஸ்தலமாக புராணங்களிலும் இலக்கியங்களிலும் தமிழ் நூல்களிலும் சுரபி நதி என்று அழைக்கப்பட்ட என்னின் ஆசீர்வாதத்தோடு இந்த சுரபி நதி கரையில் அமைந்திருக்கக்கூடிய தொழில் விருத்திக்காகவும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்ப்பவராகவும் குழந்தை பாக்கியம் தரக்கூடிய தெய்வமாகவும் இந்த இடமே நமக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதமாக, உணவூட்டக்கூடிய இடமாக இந்த இடம் அமைந்திருப்பது எல்லாம் வாழக்கூடிய பூமியான இந்த இடத்தை வணங்கி மகிழ்வதிலும் மிகப்பெரிய மகிழ்ச்சி.
Channel 5 Bhakti நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் உங்கள் madurairamakrishnan. இன்றைக்கு நம்ம குச்சனூரில் இருக்கக்கூடிய சனீஸ்வரர் பகவான் ஆலயத்துக்கு தான் வந்திருக்கோம். தேனி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய குச்சனூரில் சனீஸ்வர பகவானினுடைய ஆலயத்தில் சனீஸ்வர பகவானினுடைய ஆலயத்தினுடைய சிறப்புகள் அத்தனையும் பார்ப்பதற்காக நம்ம இன்னைக்கு வந்திருக்கோம். தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியை பார்ப்போம். இந்த தேனி மாவட்டமே ஒரு இயற்கை சூழ்ந்த ஒரு இடமாக, இயற்கை அன்னையின் ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு இடமாக, மேற்கு தொடர்ச்சி மலையினுடைய அடிவாரத்தில் இருக்கக்கூடிய இந்த தேனி மாவட்டத்தில் குச்சனூரில் சுயம்பு லிங்கமாக, சுயம்பு மூர்த்தியாக சனீஸ்வர பகவான் அருள் பாவிக்கிறார். இப்ப நம்ம இந்த குச்சனூரில் இருக்கக்கூடிய பல ஆலயங்களை தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருக்கோம். இயற்கையான ஆலயங்களையும் சிறு தெய்வ வழிபாட்டுகளையும் பெருதெய்வ வழிபாடுகளை பார்க்க போறோம். இப்ப பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு கருப்பரினுடைய ஆலயத்துக்கு போயிட்டு இருக்கோம். இந்த இடமே நமக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதமாக, இந்த இடமே இயற்கை அன்னையினுடைய ஆசீர்வாதமாக, உணவூட்டக்கூடிய இடமாக இந்த இடம் அமைந்திருப்பது ஒரு மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சி. நமக்கெல்லாம் சேற்றில் கால் வைத்தால் மட்டும்தான் நாம் சோற்றில் கை வைக்க முடியும் என்று சொல்லக்கூடிய உழவர்கள் வாழக்கூடிய பூமியான இந்த இடத்தை வணங்கி மகிழ்வதில் மிகப்பெரிய மகிழ்ச்சி. காவல் தெய்வங்களாக சிறு தெய்வ வழிபாடுகள் இருக்கக்கூடிய இடமாக, கிராம தேவதைகள் இருக்கக்கூடிய இடமாக இந்த குச்சனூர் அமைந்திருப்பது ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சி.
நவகிரகங்களில் ஒருவரான சனீஸ்வர பகவான் ஈஸ்வரனுக்கு நிகரான பட்டம் பெற்றவர் என்று சொல்பவராகவும், சனைச்சரன் ஸ்லோலி மூவிங் பிளானட் என்று மெதுவாக செல்லக்கூடிய கிரகம் என்கிற காரணத்தினால் அவருக்கு சனைச்சரன் என்கிற பெயர் வந்ததாகவும் சில குறிப்புகள் நமக்கு குறிக்கப்படுகின்றன. அப்படியாக சனீஸ்வர பகவானுக்கென்று தனித்துவமாக தனி கோவிலாக இருக்கக்கூடிய இடமாக இந்த குச்சனூர் ஆலயம் அமைந்திருக்கிறது. திருநள்ளாறில் சனீஸ்வர பகவானுக்கான சிறப்பு பூஜைகள் நடந்தாலும் கூட திருநள்ளாறு சிவபெருமானினுடைய ஆலயமாக தர்பேஸ்வரனினுடைய ஆலயத்தில் சனீஸ்வரர் தர்பேஸ்வரரை வணங்கி முக்தி பெற்ற ஸ்தலமாக திருநள்ளாறு அமைந்திருக்கிறது. இந்த திருத்தலத்தில் சனீஸ்வர பகவான் சுயம்பு மூர்த்தியாக எழுந்தருளி மக்களுக்கு அருள்பாவிக்கக்கூடிய இடமாக இந்த குச்சனூர் சுயம்பு மூர்த்தி சனீஸ்வர பகவான் அருள்பாவிக்கிறார். புராணங்களிலும் இலக்கியங்களிலும் தமிழ் நூற்களிலும் சுரபி நதி என்று அழைக்கப்பட்ட இந்த சுருளி ஆற்றின் கரையில் அமைந்திருக்கக்கூடிய இந்த மேற்கு தொடர்ச்சி மலையின் கரையில் அமைந்திருக்கக்கூடிய இயற்கை அன்னையின் ஆசீர்வாதத்தோடு இந்த சுரபி நதி கரையில் அமைந்திருக்கக்கூடிய சுயம்பு மூர்த்தியாக சனீஸ்வர பகவான் இங்கு அருள்பாவிக்கிறார். பல நாடுகளிலிருந்து தொழில் விருத்திக்காகவும் தொழிலில் ஏற்படக்கூடிய தடங்களை நீக்குபவர்களாகவும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்ப்பவர்களாகவும் கணவன் மனைவிக்கு இடையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்ப்பவராகவும் குழந்தை பாக்கியம் தரக்கூடிய தெய்வமாகவும் இங்கு சனீஸ்வர பகவான் அருள்பாவித்துக் கொண்டிருக்கிறார். இந்த ஆலயத்தினுடைய வழிபாட்டு முறையை பார்க்கும்போது ஒரு நூதனமான முறையில் சனி பகவானுக்கு காகம் வாகனமாக இருக்கக்கூடிய அந்த காரணத்தினால் காகத்திற்கு சாதமும் எள்ளும் இட்டு எள் சாதத்தை காகத்திற்கு பிரசாதமாக கொடுக்கக்கூடிய இடமாகவும், மற்ற ஜீவராசிகளுக்கு உணவளிக்கும் போது நமக்கு வரக்கூடிய கர்ம வினைகள் தானாய் அழிகிறது என்று காட்டும் வண்ணமாக தினமும் காகங்களுக்கு, தினமும் நம்மை சுற்றி இருக்கக்கூடிய உயிரினங்களுக்கு உணவேற்ற வேண்டும் என்று சொல்லக்கூடிய இடமாக இந்த இடம் அமைந்திருக்கிறது. யாவருக்குமாம் இறைவனுக்கு ஒரு பச்சிலை, யாவருக்குமாம் பசுவுக்கு ஒரு வாயுரை, யாவருக்குமாம் உண்ணும் போது ஒரு கைப்பிடி, யாவருக்குமாம் பிறருக்கு ஒரு இன்சொல் தானே என்று தமிழ் கற்றுத்தரக்கூடிய பிற உயிரினங்களுக்கு உணவூட்டக்கூடிய இடமாக, காகங்களுக்கு உணவளிக்கக்கூடிய இடமாக எள் சாதத்தை இங்கு பிரசாதமாக காகத்திற்கு, இந்த தோஷங்கள் இருப்பவர்கள் காகத்திற்கு அந்த உணவளிக்கிறாங்க. அது மட்டுமல்லாமல் இங்க இருக்கக்கூடிய இந்த நதிக்கரை ஓரமாக இந்த சரயு நதி என்று சொல்லக்கூடிய சரகு நதி என்று சொல்லக்கூடிய இந்த சுருளி ஆற்றங்கரையின் ஓரமாக முடியை எடுக்கக்கூடிய, முடி திருத்தக்கூடிய இடமாக, முடியை எடுக்கக்கூடிய இடமாக, மொட்டை அடிக்கும் இடமும் இங்கு வரக்கூடிய பக்தர்கள் தங்கள் முடியை காணிக்கையாக செலுத்தி சனி பகவானுக்கு மொட்டை அடித்து வழிபடக்கூடிய வழிபாடும் இந்த திருத்தலத்தில் வழிபாடாக நடத்தப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் சனி பகவானுக்கு எள்ளினால் ஆன விளக்கை, எள்ளினால் ஆன தீபத்தை, எள் தீபத்தை தினமும் ஏற்றி வரும்போது சனி பகவானினுடைய தோஷத்திலிருந்து நாம் நிவர்த்தி அடைகிறோம் என்று சொல்லும் வண்ணமாக இங்கு எள் தீபத்தினால் சனி பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபடக்கூடிய இடமாகவும் இந்த இடம் அமைந்திருக்கிறது. மேலும் இங்கு இருக்கக்கூடிய அந்த சரகு ஆற்றங்கரையில், சுருளி ஆற்றங்கரையில் குளித்து முடித்து தன்னுடைய துணிமணிகளை இந்த ஆற்றோடு விடும் வண்ணம் தங்களுக்கு பிடித்த அல்லது தங்களது சவால்களும் இந்த ஆற்றோடு செல்கிறது என்று இந்த மக்கள் நம்பி வருகிறார்கள். பூஜைகள் எல்லாம் முடித்து விட்டு செல்லும் போது வெளியே இருக்கக்கூடிய யாசகர்களுக்கு, வெளியே கையேந்தி நிற்பவர்களுக்கு அன்னதானம் கொடுப்பதின் மூலமாகவும், அவர்களுக்கான உணவை கொடுப்பதன் மூலமாகவும், பிற மக்களுக்கான உதவி செய்வதன் மூலமாகவும், அனைவர் மீது அன்போடு இருப்பதன் மூலமாக இந்த சவால்களில் இருந்து நாம் தப்பிக்க முடியும் என்று காட்டக்கூடிய ஸ்தலமாக இந்த குச்சனூர் சுயம்பு சனீஸ்வரர் ஆலயம் பிற மக்களிடமும் பிற உயிரினங்களிடமும் கருணை காட்டக்கூடிய ஸ்தலமாக இந்த ஸ்தலம் அமைந்திருக்கிறது. இந்த ஆலயத்தினுடைய ஸ்தல விருட்சமாக, ஸ்தல மரமாக விடத்தை மரம் அமைந்திருக்கிறது. கிட்டத்தட்ட பல ஆயிரம் வருடங்கள் பழமையான மரம் என்று இந்த விடத்தை மரத்தை அருள்பாவிக்கிறார்கள். இந்த விடத்தை மரம் ஆலயத்தினுடைய புராதனமான மரமாக தினகரன் என்கிற அந்த மன்னனுக்கு அருள்பாவித்த ஒரு இடமாக இந்த விடத்தை மரம் அருள்பாவித்துக் கொண்டிருக்கிறது. அதே போல இந்த ஆலயத்தினுடைய மலராக, ஸ்தல மலராக கருங்குவளை மலரை இந்த ஆலயத்தினுடைய ஸ்தல மலராக, இந்த ஆலயத்தினுடைய இந்த கோவில் மலராக, ஸ்தல மலராக, இறைவனுக்கு பூஜை செய்யக்கூடிய மலராக கருங்குவளை மலர் பூஜிக்கப்படுகிறது. இந்த ஆலயத்தினுடைய ஸ்தல இலையாக வன்னி இலை கொண்டு சுவாமிக்கு பூஜை செய்கிறார்கள். இப்படியாக சுவாமிக்கு காகத்திற்கும் அன்னமளிக்கும் வகையில் சனீஸ்வர பகவானுக்கு பிடித்த எல்லை கொண்டு ஸ்தல தானியமாக எள் இங்கு பயன்பட்டு வருகிறது. காகத்திற்கு உணவளிக்கக்கூடிய தானியமாக எள் பயன்பட்டு வருகிறது.
அரூபி லிங்கமாக சுயம்பு லிங்கமாக தோன்றிய சனீஸ்வர பகவான் வளர்ந்து கொண்டே வந்த காரணத்தினால் மஞ்சன காப்பு என்கிற கட்டு கொடுத்து அந்த காப்பு கொடுத்து அந்த சுயம்பு லிங்கத்தினுடைய வளர்ச்சியை கட்டுப்படுத்தியதாகவும் சுயம்பு மூர்த்தியினுடைய வளர்ச்சியை கட்டுப்படுத்தியதாகவும் இங்க இருக்கக்கூடிய ஆலய பெரியோர்கள் சொல்றாங்க. அது மட்டுமல்லாமல் இந்த ஆலயத்தினுடைய இன்னொரு ஸ்தல வரலாற்றின்படி சனீஸ்வர பகவானுக்கு பிரம்மஹத்தி தோஷம் பிடித்ததாகவும் அந்த பிரம்மஹத்தி தோஷத்தை இறைவனை வணங்கி சனீஸ்வர பகவான் பிரம்மஹத்தி தோஷத்திலிருந்து விடுபட்ட ஸ்தலம் என்றும் இந்த குச்சனூர் சுயம்பு சனீஸ்வர மூர்த்தி ஆலயத்தினுடைய சிறப்பு அம்சங்களை இங்க இருக்கக்கூடிய பெரியோர்கள் சொல்றாங்க.
என் பேர் வனராஜுங்க, தேனிங்க. கோயில் வந்து சிறப்பான கோயிலுங்க. சுயம்பா சனீஸ்வரன் உருவானது ஒரு 50 60 100 வருஷத்துக்கு முன்னாடியே. அப்போ இருந்து மக்கள் வந்து இங்கே வந்துக்கே இருக்காங்க. சனிக்கிழமை சனிக்கிழமை எப்பயுமே கூட்டம், வாரம் வாரம் வந்துக்கே தாங்க இருக்காங்க. ஆடி மாதம் வந்து 5 வாரம் பயங்கரமான கூட்டம் வருங்க.
இந்த ஆலயம் தேனி மாவட்டத்திற்கு அருகே உள்ளது. வெளியூரிலிருந்து வருபவர்கள் தேனி மாவட்டத்திற்கோ அல்லது சின்னமனூருக்கோ வந்துவிட்டால் அங்கிருந்து இந்த குச்சனூருக்கு தொடர்ந்து அரசு பேருந்து வசதிகளும் இருக்கிறது. இங்கு 4 சக்கர வாகனத்தில் 2 சக்கர வாகனத்தில் வரக்கூடிய வசதிகளும் இருக்கும் வண்ணமாக 4 சக்கர வாகனங்களுக்கு மிக பிரம்மாண்டமான வாகன நிறுத்துமிடம் அமைக்கக்கூடிய இடமாகவும் தமிழக அரசால் பாதுகாக்கப்பட்ட ஒரு இடமாக, காவல்துறையினருடைய ஒத்துழைப்பு இருக்கக்கூடிய இடமாக, காவல்துறையினர் கட்டுப்பாட்டோடு மக்களை கட்டுப்படுத்தக்கூடிய இடமாகவும் ஒருங்கிணைப்பு இருக்கக்கூடிய இடமாகவும் இந்த ஆலயம் பிரம்மாண்டமான முறையில் தமிழக அரசால் பாதுகாக்கப்பட்டு வருகிறது. சென்னையிலிருந்து வருபவர்கள் நேராக தேனிக்கு வந்து தேனியிலிருந்து அரசு பேருந்தில் இங்கு வருவதற்கான பல வகைகளும் ஷேர் ஆட்டோ என்று சொல்லக்கூடிய ஷேர் ஆட்டோ வசதிகளும் இங்கு நிறைந்துள்ள இடமாக இந்த இடம் அமைந்திருக்கிறது.